சாயில் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நிலம் சும்மா இருக்குன்னா அந்த நிலத்துல வந்து அடுத்து என்ன பயிர் போடலாம், அதில் எது ப்ராஃபிட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் அப்படி பயிர் போட்டாலும் அதில் எவ்வளோ உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த சாயில் டெஸ்ட் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக தெரியும்.
இது இப்படி நாலாக பிரித்ததுக்கப்புறம் ஆப்போசிட் சைடில் இருக்க ரெண்டை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு இன்னொரு ஆப்போசிட்டில் இருக்க ரெண்டையுமே தள்ளிட போகிறோம். ஏன்னா இதுலேருந்து நம்ம ஒரு கிலோ அளவுக்கு தான் சாம்பிள் எடுக்க போகிறோம்.
ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கையை வச்சு பார்த்தா நமக்கு தெரியும்.
ஓகே.
இந்த பதினஞ்சு சென்டிமீட்டர் ஆழம் எதுக்குன்னா
மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து நம்ம சாயில் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். கஸ்டமரோட பிளேஸு இங்கே வெளில இருக்க பின்னாடி காட்டன் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பிளேஸில் தான் நம்ம வந்து சாயில் டெஸ்ட் எடுக்க போகிறோம். அங்கேருந்து ஒரு சாம்பிள் எடுக்க போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தென்னந்தோப்பு இருக்குது. தென்னந்தோப்புலேருந்து ஒரு டெஸ்ட் எடுக்க போகிறோம். அப்புறம் வாட்டர் டெஸ்ட் எடுக்க போகிறோம். கலை ப்ரோ, இப்போ இந்த சாயில் டெஸ்டிங் எடுக்க வந்திருக்கோம்ல, இது எதுக்காக எடுக்கிறோம்னு சொல்லி சொல்கிறீங்களா?
சாயில் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நிலம் சும்மா இருக்குன்னா அந்த நிலத்துல வந்து அடுத்து என்ன பயிர் போடலாம், அதில் எது ப்ராஃபிட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் அப்படி பயிர் போட்டாலும் அதில் எவ்வளோ உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த சாயில் டெஸ்ட் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா பிஹெச், ஈசி, அப்புறம் அந்த சோடியம், அது மாதிரி உப்புத்தன்மைகள் அதெல்லாம் அதோட வேல்யூஸ் கொடு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்பிகே வேல்யூஸ் வரும். ஸோ அதனால் நம்ம நம்ம வயலுக்கு எவ்வளோ உரம் கொடுக்கலாம், என்ன பயிர் பண்ணலாங்கிறது முக்கியமாக இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இவர் தான் ரமேஷ். இவர் தான் இப்போ நம்மளுக்கு வந்து அந்த சாயில் சாம்பிள் எப்படி எடுக்குதுங்கிறது வெட்டி காட்டுவார்.
கைஸ், இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மேலே நான் சொன்ன மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ண காட்டன் ஃபீல்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ப்ரோ, இப்போ வந்து நான் ஒன்று கேள்விப்பட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு எடுக்கிறதுக்குன்னு ஏதாவது ஸ்பெசிஃபிக் டைம்னு ஏதாவது இருக்குதா?
ஸ்பெசிஃபிக் டைம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பாருங்கள், இந்த வயலில் வந்து இப்போ பயிர் பண்ணி அறுவடை பண்ணிட்டாங்க. அடுத்த பயிர் போடுறதுக்கு முன்னாடி, அதாவது நிலம் சும்மா இருக்கிறப்போ நிலம் சும்மா இருக்கிறப்போ தான் நம்ம இந்த சாயில் சாம்பிளை எடுக்கணும் ஆக்சுவலாக.
ஓகே. இதை இப்போ இந்த மார்னிங் டைம், ஈவினிங் டைம் அப்போல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்ல, சும்மா நம்மளே எப்போ வேணாலும் போய் எடுத்துக்கலாமா?
ஆ அதை எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வயலில் தண்ணி நிற்காமல் இருக்கணுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா போதும், அவ்வளோதான்.
ஓகே ஓகே. உச்சி வெயில் அடிக்குது கைஸ். இப்போ வந்து சாயில் டெஸ்ட் எடுக்க வந்துட்டோம். கலை ப்ரோ, இப்போ இந்த சாயில் டெஸ்ட் எடுக்கிறது நம்ம என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறீங்களா?
சாயில் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா, சாரி சாயில் டெஸ்ட்டுங்கிறத விட Soil Sample Collection, மண் மாதிரி வந்து எப்படி எடுக்கிறதுங்கிறதுல வரப்பு இருக்குது பார்த்தீங்களா.
ஓகே.
இந்த மாதிரி வரப்பு இருக்குதுன்னா வரப்பு பக்கத்துலேயே எடுக்கக்கூடாது, வரப்புலேருந்து ஒரு ஒரு மீட்டர் தள்ளி எடுக்கணும்.
ம் ம் ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நின்றுட்டு இருக்கிற கிராப்பு, அதாவது அந்த ஃபீல்டு பாருங்கள், அந்த ஃபீல்டு மாதிரி நின்றுட்டு இருக்கிற கிராப்பு இருக்கிற இடத்துல போய் எடுக்கக்கூடாது உள்ள.
ம்
இந்த மாதிரி வெறும் வெறும் மணா மண்ணாக இருக்கணும்.
ம் ஓகே okay
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி தேங்கி இருக்கிறது, புதுசாக உரம் போட்ட பின்னாடி எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாட்டு சாணம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த தொழு உரங்கள் நம்ம அங்கங்கே போட்டிருப்போம். அதே மாதிரி மண் அந்த செடிகள் மக்கி போன இடம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கிற இடத்துல எடுக்கக்கூடாது. தண்ணி தேங்கின இடத்துல எடுக்கக்கூடாது.
okay okay okay
இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கக்கூடிய இடத்துல நம்ம எடுக்கலாம்.
ஓகே. சரி வாங்க, நம்ம போவோம். நமக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ப்ரோ, ரமேஷ் ப்ரோ, இப்போ இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? என்ன soil sample?
ப்ரோ இங்கே என்ன பண்ணியிருக்கோன்னா மேலே இருக்க அந்த குப்பை இதெல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு வி ஷேப்பில் வந்து கட் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ஸோ இந்த கட்டில் இருந்து தான் நம்ம சாயில் சாம் வந்து எடுப்போம்.
வி ஷேப் கட்னா எந்த மாதிரி கொடுப்பீங்க? அதை கொஞ்சம் வெட்டி காட்டுறீங்களா?
இப்போ தான் ப்ரோ வெட்டினாரு.
இப்போ தான் ப்ரோ வெட்டி வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு we shape மாதிரி தான், அதுக்குன்னு எக்ஸாக்டாக வி ஷேப்பில் இருக்காது.
மறுபடியும் வியூவர்ஸ்க்காக. ஓகே.
ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கணும்.
ஓ சூப்பர்.
ஸோ அந்த மாதிரி எடுத்துட்டு ஆழம்
ஆ
வி ஷேப்னு குழி வெட்டியிருக்கான் பாரு
எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணணும். ஸோ கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் சென்டிமீட்ரு தெரியுதுங்களா?
அரை அடி
தெரியல தெரியல ப்ரோ, விட்ருங்க.
தெரியலையா? நீ ஸ்கேலை தனியாக வச்சு பார்த்துக்கோங்க.
அரை அடி அப்படியே காட்டினால தெரியும், கை வச்சு காட்டு.
அவன்.
ஒரு ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கையை வச்சு பார்த்தா நமக்கு தெரியும்.
ஓகே
இந்த பதினஞ்சு சென்டிமீட்டர் ஆழம் எதுக்குன்னா ஆனுவல் கிராப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சோளம், கம்பு இந்த மாதிரி பயிர்களுக்கு வந்து நம்ம ஒரு ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் சாம்பிள் எடுத்தால் போதும். ஆனால் இதுவே மர வகை பயிர்கள்லாம் நம்ம நடவு செஞ்சு அதிலோட அதோட சாம்பிள்ஸ்லாம் நம்ம எடுக்கணும்னா ஐம்பது சென்டிமீட்டர் ஆழம் வரைக்கும் நம்ம மண் எடுக்கணும். அப்போ தான் அதோட ரிசல்ட் வந்து துல்லியமாக இருக்கும்.
ஓகே. இப்போ நம்ம இங்கே எவ்வளோ எடுக்க போகிறோம்?
இங்கே வந்து நம்ம ரெண்டு வகையாக எடுக்க போகிறோம்.
ஓகே.
பதினஞ்சு சென்டிமீட்டர்லேயும் எடுக்க போகிறோம்.
ஆ
அடுத்து அவங்க வந்து இங்கே எலுமிச்சை அந்த மாதிரி பயிர்களையும் பயிர் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க.
ஓகே
ஸோ அதனால் அவங்களுக்கு ஐம்பது சென்டிமீட்டர்லேயும் நம்ம எடுக்க போகிறோம்.
Okay super. இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ ஸ்டார்ட் பண்ணலாம் ப்ரோ.
ஓகே. ஆக்சுவலாக எவ்வளோ எடுக்கணும் ஒரு பிட்லேருந்து?
ஒரு கிலோ ஒரு கிலோ எடுக்கணும்.
ஒரு கிலோ
ஒரு கிலோ. இந்த மாதிரி பிட்டில் இப்போ இந்த ஏரியாவில் காட்டன் போட்டிருக்க இடத்துல எத்தனை எடுக்க போகிறோம்?
இங்கேருந்து நம்ம வந்து ஒரு வயலுக்கு வந்து இப்போ அஞ்சு பித்து எடுக்க போகிறோம்.
அஞ்சு பிட்டு, அஞ்சுலேயும் ஒரு ஒரு கிலோ எடுத்து மாற்ற போகிறோம்.
ஒரு கிலோ எடுத்து அதை வந்து நம்ம ஃபைனலாக ஒரு கிலோவாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஓகே சூப்பர். ஓகே, அடுத்த பிட்டுக்கு போயிடலாமா? இப்போ ஆக்சுவலாக இது பக்கத்தில் பிட்டு நோண்டிட்டோம். இதுக்கப்புறம் பக்கத்துலேயே நோண்டணுமா இல்லை தூரமாக தான் நோண்டணுமா?
இல்லை ப்ரோ, இந்த பிட் பிட்டு எடுக்கிறது எப்படின்னா சிக்ஸாக்காக எடுக்கணும். ஒரு அஞ்சு இடத்துல நம்ம அப்படியே நாங்கள் எடுக்கிறோம், அப்படியே செக் பண்ணி பாருங்க.
ஓகே. ஆ ஓகே ஓகே ஓகே.
ரேண்டமாக எடுக்கணும் ஆக்சுவலாக. மிஸ்டர் ரமேஷ் பார்த்து போங்க, நேரம் உச்சத்தில் இருக்கு.
அவ்வளோதான், முடிஞ்சே போயிருப்பாரு. நம்ம தோண்டின இடம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தோண்டணும். ஆக்சுவலாக அங்கே தெரியுதுங்களா உங்களுக்கு? தோண்டணும். அடுத்து இப்போ இந்த இடத்துல இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரியுது தெரியுது.
ஷேடோ இங்கே வரப்போகுதுடா.
இந்த இடத்துல
இல்லை இல்லை, ஈவினிங் டைம் ஷேடோஸ் எல்லாம் இருக்கும்ல, அதுக்காக கேட்குறேன்.
என்ன ப்ரோ இப்போ அதனால எதுவும் பிரச்சனை இருக்கா?
நிழல் இருக்கிற இடத்துல சாம்பிள் எடுக்கக்கூடாது ஆக்சுவலாக.
ஓகே
நிழல் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வயலோட மற்ற தன்மையும் அந்த நிழல் இருக்கிற இடத்துல இருக்கிற மண்ணோட தன்மையும் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஒரு நிழல் இருந்துச்சுன்னா அதுக்கு கீழே ஆக்சுவலாக செடி அங்கே நல்லா வளராது, ஏன்னா அந்த சூரிய வெளிச்சம் இல்லாதனால.
ஓகே. ம் ஓகே ஓகே ஓகே.
அதே மாதிரி அந்த மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி வந்து வேறு மாதிரி இருக்கும், சாயில் கம்போசிஷன் வேறு மாதிரி இருக்கும்.
ம்
ஸோ அதனால் நிழல் இருந்தால் எடுக்கக்கூடாது.
Okay okay. இப்போ இந்த இடத்துல நிலம் இல்லை தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை இங்கே இங்கே எடுக்கிறது.
இல்லை ப்ராப்ளம் இல்லை, ப்ராப்ளம் இல்லை,
இது மூணாவது பிட்டுக்கு வந்துட்டோம் கைஸ். நம்ம வந்து ஃபஸ்ட்டு தோண்டின பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல, செகண்டு இந்த இடத்துல, மூணாவது இந்த இடத்துல தோன்றோம். இந்த ஜிக்ஸாக் வந்துச்சு பார்த்தீங்களா? இப்படி சூப்பரில்
அப்படியெல்லாம் இல்லை.
சும்மா சொல்லிக்க வேண்டியதா.
தோன்றவனை கேட்டால் தெரியும் சூப்பரானு. வெயில் வெயில் மண்டையை பொழக்குது காய்ஸ்.
தன்னோட வன்மத்தை பகிர்ந்து கொண்டார் ரமேஷ்.
நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுக்கிறதுனா அதிகாலை நேரத்தில் வந்து எடுங்க. இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா வெ வெயிலில் கிழிஞ்சிருக்கும்.
காலையில் ஆறு மணிக்கு நாமக்கல் வந்து,
வெட்டுங்களை
அதாவது ஒவ்வொரு குழியும் இனிமேல் ஒவ்வொருத்தர் வெட்டணுங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் கொடுத்துட்டானுங்க. ஸோ அதனால்
சீக்கிரம் சீக்கிரம்.
ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ, இது வந்து நாலாவது பிட்டுங்க இருக்கோம்.
ம் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும், கிராப் டெப்ரிஸ் இல்லாமல். ஓகே,
அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவேன் வீடியோவில்.
எல்லாருமே என்னை ஏமாத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்போது நம்ம இவ்வளோ வெயிலையும் என்னோடய சாம்பிள் நான் எடுத்தாச்சு. இப்போ அடுத்து யார் சாம்பிள் எடுக்க போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா,
யார் ப்ரோ? ப்ரோ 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 ஒரு நிமிஷம்,
அப்படியே கொடுங்க, கொண்டா கொண்டா கொண்டாங்க போட்டிங்க ப்ரோ, போங்க.
என்னது இது?
என்னது அது? அதான் ஸ்பேடு, மம்பட்டிம்பாங்க.
எங்கே எடுக்கணும்னு சொல்லுங்கள், எடுத்துருவோம்.
velaan tv celebrity இன்னைக்கு மம்பட்டி பிடிச்சி வேர்வையை சிந்தி கஷ்டப்படுறாரு.
இப்படி தான் பிடிக்கணுமான்னு கூட தெரியாது.
மம்பட்டி இப்படி தான் பிடிக்கணுங்கிறது இன்றைக்கி தான் கற்றுக்கிட்டு இருக்காரு மனுஷன். காலேஜில் கூட டேக்கா கூட சுற்றிட்டு இருந்தான்,
நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேசுகிறடா மம்முட்டி ஏறுறேன்னு சொன்னீங்க, எடுத்துட்டாப்புல.
எடுத்துட்டாப்புல. கமெண்ட்ல என்ன இல்லை, அதுக்குள்ளே இங்கே ஒருத்தர் தொங்கிட்டாரு.
இன்னும் தோண்டலை ப்ரோ, இன்னும் பதினஞ்சு சென்டிமீட்டர் வரல ப்ரோ.
இது பத்து சென்டிமீட்டர் கூட வராது.
அஞ்சு சென்டிமீட்டர் கூட வரல ப்ரோ, மேல் மண்ணோட தான் இருக்குது. நீங்கள் வெட்டுங்க.
தோண்டே வரல
இல்லை இல்லை வெட்டுங்க ப்ரோ, வெட்டுங்க ப்ரோ.
இல்லை ப்ரோ.
நான் ஒரு ஒரு ரியல் டைம் ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். ஒரு அஞ்சு இடத்துல பிட்டு வந்து வெட்டுறதுக்கு நமக்கு நாக்கு தள்ளுது. அதை பசங்களும் சொல்கிறாங்க, எனக்கும் அப்படி தான். ஆனால் ஃபுல் டைம் லேபர்ஸ் இருக்காங்க. ஆக்சுவலாக ஃபுல் டைம்னா ஒரு நாள் ஃபுல்லாக களை வெட்டுவாங்க, அந்த பாத்தி கட்டுறது, இந்த மாதிரி அந்த சேனல்ஸ் ரெடி பண்ணுறது, ரிட்ஜ் அண்ட் ஃபர்ரோ ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி லேபர்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ஒர்க்கை பண்ணுவாங்க. அந்த ஒரு நாள் ஃபுல்லாங்கிறது அது வெயிலாக இருந்தாலும் சரி மழையாக இருந்தாலும் சரி அந்த ஒர்க்கை அவங்க பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு, ஐநூறு, எழுநூறு, எட்நூறு அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அது சேலரி என்ன தான் போட்டாலுமே அந்த ஒர்க்கை பண்ண முடியுமான்னு கேட்டால் அது அவங்களால மட்டும்தான் முடியும். ஸோ அதனால் இது ஒரு ரியல் டைம் ஸ்டோரி, தெரிஞ்சுக்கோங்க.
காய்ஸ். இப்போ வந்து அந்த ஏரியாவில் இருக்க ஃபுல்லாக சாம்பிளை வந்து எடுத்து அந்த மரத்துக்கு கீழே வந்து சேட்ரைக்கு வச்சுருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா இந்த தென்னந்தோப்பில் வந்து நம்ம சாம்பிள் எடுக்க போகிறோம். ப்ரோ, எதுக்காக இந்த தென்னந்தோப்பில் நம்ம எடுக்க போகிறோம்னு சொல்கிறீங்களா? அங்கே வந்து என்ன கிராப் போட போகிறோங்கிறதுக்காக. இப்போ ஆல்ரெடி இங்கே தென்னை மரம் இருக்குது, பட் எதுக்காக இங்கே நம்ம சாம்பிள் எடுக்கிறோம்?
இந்த தென்னை மரம் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிற மரத்தை விட இது பார்த்தீங்கன்னா குட்டை ரகம் தான். ஆனால் ரொம்ப குட்டையாக இருக்குது. அந்த மரம்லாம் பாருங்கள், ரொம்ப சின்னதாக இருக்குது. நீங்கள் கையிலேருந்தே தேங்காய் பறிச்சிடலாம். அதே மாதிரி இலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது, எல்லாம் மஞ்சள் கலரில் இருக்குது இல்லையா. இதில் வந்து நியூட்ரிஷன் வந்து அவங்க கொடுக்கவே இல்லை நாங்கள் கஸ்டமர். இப்போ நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்ப கேட்டோம், நீங்கள் இதுக்கு என்னென்ன பண்ணிக்கிங்க? தண்ணி மட்டும் தான் நாங்கள் காட்டுவோம், வேறு எதுவுமே நாங்கள் பண்ணல, உரம் கொடுத்ததில்ல, எதுவுமே நாங்கள் பண்ணதில்லைன்னு சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கிறனால இந்த இடத்துல எவ்வளோ நியூட்ரிஷனு, மண்ணில் எந்த அளவுக்கு நியூட்ரிஷன் இருக்குது, நாம் எந்த அளவுக்கு கொடுக்கலாங்கிறதுக்காக டெஸ்ட் எடுக்கிறது தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம்.
Okay, super. எனக்கு ஒரு டவுட்டு இப்போ என்னென்னா, இப்போ அங்கே வந்து கிராப் எதுவும் இல்லை, அதனால் ஒரு பக்கம் எடுத்தோம். இப்போ வந்து இங்கே ஃபுல்லாக தென்னை மரமாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம எந்த இடத்துல போய் சாம்பிள் எடுக்கலாம் கரெக்டாக இருக்கும்? எந்த இடத்துல எடுக்கக்கூடாது? யாராவது ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
அவர் பண்ணுவார், அப்பனே படிக்கல.
ரமேஷ் சொல்லுங்கள்.
இப்போ
ஸோ இந்த இடத்துல நம்ம எப்படி வந்து எடுக்கணும்னா, மரத்தோட அந்த நிழல் விழாத இடத்துல இருந்து தான் நம்ம இங்கே வந்து சாம்பிள் எடுக்கணும். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்னென்னா, மற்ற இடத்துல எடுக்கும்போது அந்த நிழல் படாத இடம் அந்த மாதிரி இடத்துல வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். இங்கேயும் அதே தான், இங்கே நெருக்கமாக வந்து மரங்கள் நிறைய இருக்குது.
okay
ஸோ இந்த இடத்துல எப்படின்னா, அந்த ரெண்டு மட்டைகளும் இணையிற இடத்துல கொஞ்சம் கேப் இருக்கும்.
okay
அந்த இடத்துல வந்து மரம் வந்து நிழல் விழாமல் இருக்கும். அந்த இடத்துல நம்ம சாம்பிள் எடுக்க போகிறோம். ஸோ அதுதான் நம்ம இங்கே பண்ண போகிறோம்.
okay super
இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இங்கே நிழல் இல்லை.
okay super. இங்கேயும் சேம் அதே மாதிரி அஞ்சு பிட் எடுத்து அது ஒரு கிலோவாக மாற்ற போகிறோமா?
ம் ஆமாங்க ப்ரோ.
ஓகே.
நந்தா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நம்ம வந்து மண் மாதிரி எடுத்திருக்கோம். இதுலேருந்து அஞ்சு கிலோ மண் நம்ம அஞ்சு இடத்துல எடுத்தனால அஞ்சு கிலோ மண் இதில் இருக்குது. இதுலேருந்து இந்த மாதிரி வேறு பெரிய கட்டி இதெல்லாம் எடுத்துகிட்டு இதை நாலாக பிரிக்க போகிறோம். இது இப்படி நாலாக பிரித்ததுக்கப்புறம் ஆப்போசிட் சைடில் இருக்க ரெண்டை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு இன்னொரு ஆப்போசிட்டில் இருக்க ரெண்டையுமே தள்ளிட போகிறோம். ஏன்னா இதுலேருந்து நம்ம ஒரு கிலோ அளவுக்கு தான் சாம்பிள் எடுக்க போகிறோம். அதை மட்டும்தான் நம்ம லேப்க்கு கொடுக்க போகிறோம்.
அதனால் கலந்து தானே பிரிக்கணும்.
அதெல்லாம் ஆல்ரெடி கலந்தாச்சு. இப்போ மறுபடியும் கலக்கிறோம்.
ம்
இதில் இப்போ ரெண்டரை கிலோ சாயில் இருக்கும். இதை நம்ம ஒரு கிலோ சாயிலாக மாற்ற போகிறோம்.
ஓகே, இப்படி பண்ணுறதுனால என்ன யூஸு?
இதை எல்லாம் இப்போது ஒரு ஒரு இடத்துல இருக்க சாயிலும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு ஒரு இடத்துல இருக்க மண்ணும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ மொத்தமாக கலக்கும் போது எல்லா மண்ணும் வந்து ஒன்று சேர்ந்து எல்லா இடத்துல இருக்கிற சத்து எல்லாமே ஒன்றா ஒன்றாயிடும். இப்போ நம்ம இப்படி பிரிச்சிட்டோம்னா கரெக்டாக நம்மளுக்கு அந்த ஒரு கிலோ சாம்பிள் எடுக்கிறதுக்காக தான் இப்போ நம்ம பிரித்து இதை நீக்கிறோம். இப்போ இது நம்மளுக்கு தோராயமாக ஒரு ஒரு கிலோ எடை வர அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே, இப்போ அடுத்து என்ன பண்ணணும்?
அடுத்த கவரில் அடுத்து ஒரு கிலோ பை பிடிக்கிற மாதிரி இருக்கிற கவரில் எடுத்து நம்ம அதை லேபிளிங் பண்ணி லேப்க்கு அனுப்பிட வேண்டியதுதான்.
ம்
கலை ப்ரோ, இப்போ நம்ம ஒரு கிலோ சாம்பிள் எடுத்துட்டோம். இதில் லேபிள் எப்படி பண்ணணும், அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கணுங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்லிடுங்க.
பொதுவாக அந்த மாதிரி சாம்பிள் எடுத்த பின்னாடி நம்ம ஒரு லேபிளிங் கொடுக்கணும். இந்த லேபிளிங் பார்த்தீங்கன்னா விவசாயியோட பேர், சர்வே நம்பரு, அவங்களோட கிராமம், வட்டம், மாவட்டம், இதுக்கு முன்னாடி என்ன பயிர் பண்ணியிருக்காங்க, அடுத்து என்ன பயிர் பண்ண போகிறாங்க, அவங்களோட தொலைபேசி எண், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மண் மாதிரி எப்போ எடுத்தோமோ அந்த தேதி, அதையும் குறிப்பிட்டிருந்தோம்னா இந்த லேபிளை வந்து நம்ம அந்த கவருக்குள்ளேயே போட்டோம்னா அவங்களுக்கு வெரிஃபிகேஷனுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓ, அவ்வளோதான், முடிஞ்சா? கிளம்பிட்டீங்க?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம துறையூர் பக்கத்தில் ஒரு விவசாயியோட காட்டில் வந்து மண் மாதிரி எடுத்திருக்கோம்.
ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து அவங்களோட இடத்த சூஸ் பண்ணிட்டு எந்த இடத்துல மண் மாதிரி எடுக்கணுங்கிறதை சூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் மண் மாதிரி அந்த வி ஷேப்பில் கட் பண்ணி அந்த இது சாம்பிள்ஸ் ஒரு அஞ்சு கிலோ கிட்டே எடுத்தோம். அஞ்சு கிலோ வந்து குவாட்ரண்ட் மெத்தடில் ஒரு கிலோவாக மாற்றணும். அதுக்கு முன்னாடி அதை ஒரு கூல் ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் இப்போ அந்த ஒரு கிலோ சாம்பிள் இருக்குது, ப்ளஸ் வந்து லேபிளிங்கும் ரெடி பண்ணிட்டோம். இதை இனிமேல் அடுத்து லேபுக்கு அனுப்ப போகிறோம். லேபுக்கு அனுப்பி ரிசல்ட் வந்த பின்னாடி அந்த ரிசல்ட் எப்படி வந்திருக்குங்கிறத நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். ஓகே, அவ்வளோதான். பாய்.
thank you bro. Yes.